அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. ஆடி முடிவதற்குள் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க இந்த மூன்று விஷயங்களை மறக்காம செஞ்சிருங்க. உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஒரு அதிசயம் நடக்கும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வாராகி நாணயத்தை வரும் பஞ்சமி யாக வேள்வியிலிருந்து அறிமுகப்படுத்த இருக்கிறோம். 1008 நாணயங்கள் வைத்து பூஜை செய்ய இருக்கிறோம். அந்த நாணயங்கள் உங்களுக்கு தேவைப்படுமெனில் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஆடி முடிவதற்குள், இன்னைக்கு ஆடி 6, இன்னும் குறைந்தது 24லிருந்து 25 நாட்களுக்கு மேல இருக்கு. இந்த நாட்கள் உங்களுக்கு எப்போ சாத்தியமோ அன்னைக்கு செய்யுங்க. அதுல நீங்க முதல்ல செய்ய வேண்டிய விஷயம், உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயத்திற்கு மஞ்சளையும் குங்குமத்தையும் நீங்க வாங்கி கொடுக்கணும். அபிஷேகத்திற்கோ அல்லது வர்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கோ உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளோ வந்து நீங்க வாங்கி கொடுங்க. இரண்டாவது விஷயம், 1 அல்லது 3 அல்லது 5 அல்லது 7 அல்லது 9 அல்லது 11, அதாவது ஒற்றைப்படையில சுமங்கலி பெண்களுக்கு அல்லது கன்னி பெண்களுக்கு வஸ்திர தானம் செய்யணும். சிகப்பு அல்லது பச்சை அல்லது மஞ்சள் நிற புடவையை நீங்க வாங்கி கொடுக்கணும். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி முடிவதற்குள் பசுவிற்கு பழங்களை தானமாக வாங்கி கொடுக்கணும். என்ன பழமாக இருந்தாலும் சரி, உங்களால இயன்ற அளவு பசுவிற்கு இந்த ஆடி மாதத்துல நீங்க வாங்கி கொடுக்கணும். இந்த மூன்று விஷயங்களும் தவறாமல் நீங்கள் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக அதிசயம் நடக்கும். வாராகி தேவியினருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் உண்டாகும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.